வணக்கம் மக்களே. Bigg Boss season 9 இந்த சீசனை பொறுத்தளவில் கிரிஞ்ச் ஃபுல்லாகவே எல்லாருமே வந்து கிரிஞ்ச். காலையிலே Bigg Boss ஹவுஸ் அப்புறம் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்னு ரெண்டு இருக்கு இல்லையா? சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் வந்து எல்லாருமே வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள எழுப்பணும். இப்போ கனியக்கா வந்து ஒரு ஐடியா ஒன்று கொடுக்குறாங்க. என்னென்னா, எல்லோரும் பாட்டு பாடணும், எலும்புங்க எலும்புங்கன்னு தட்டணும், இரிட்டேட் ஆகணும் அப்படின்ட்டு இவங்களும் எப்படி எப்படியோ பிளான்லாம் போட்டு போயிட்டு பாட்டெல்லாம் படித்து அந்த பாத்திரம்லாம் எடுத்து மியூசிக்லாம் போட்டு தட்டி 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 எழுப்புறானுங்க. நம்ம பயப்பிள்ளைக கொஞ்சமாவது சீரியஸ் ஆகி சண்டை போடுவானுங்கன்னு பார்த்தா எல்லாம் எழும்பி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து பார்க்குறதுக்கு நல்லாவே இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீரியஸ்னஸ் இல்லை யாருக்கிட்டேயுமே. விஜய் சேதுபதி சேரும் ஒவ்வொரு அந்த வீக்கும் அதை தான் சொன்னார், எல்லாம் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துகிட்டு போங்க, சிம்பிளாக எடுக்காதீங்க, உங்களோட விளையாட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதை பார்த்து தான் மக்கள் வந்து உங்களை வந்து வீட்டுக்கு வச்சுருப்பாங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாமல் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் போகட்டும் போகட்டும்னு விட்டுட்டா நீங்களும் போங்க அப்படின்னு மக்கள் வெளியே அனுப்பிடுவாங்கன்னு ஆல்ரெடி வந்து சொல்லியாச்சு. பட் அதை வந்து இன்னுமே அவங்க வந்து சீரியஸாக எடுக்காமல் எழுந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து இந்த கேர்ள்ஸும் கொஞ்சம் நாகரிகமாக இதில் நடந்துக்கணுங்கிறது வந்து என்னோட கருத்து. என்னென்னு பார்த்தீங்கன்னா அரோரா, அப்புறம் வியானா, அப்புறம் சுபி சேர்ந்துட்டாங்க. இவங்க 3 பேருமே வந்து கொஞ்சம் அந்த அரோராவெலாம் ரொம்பவுமே வந்து ட்ரெஸ் கோட் வந்து கொஞ்சம் நல்லா உடுத்தணும். ஏன்னா அப்படியே வந்து அந்த பாத் பண்ணுவாங்கல்ல, அதில் போயிட்டு உட்காந்துக்கிட்டு தண்ணி அள்ளி ஊற்றிக்கிட்டு ஆஃப் ஷர்ட்ஸ் போட்டுக்கிட்டு அப்படி திரியிற போது பாய்ஸும் வேறு அங்கே இருக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் வெளியில் பார்க்குற நமக்குமே வந்து அதை பார்க்குறதுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. அதனால் இவங்க வந்து ட்ரெஸ் கோடு வந்து கொஞ்சமும் சரியில்லைங்கிறது வந்து என்னோடய கருத்து. அதில் பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து அந்த கண்ணாடியில் வந்து எட்டி எட்டி வேறு பார்த்துக்கிட்டு இருக்காரு. பார்த்துக்கிட்டு இருக்கிற போகிற அரோரா வந்து கிஸ் வேறு பண்ணுறாங்க. அந்த கண்ணாடியில் வந்து கிஸ் வேறு பண்ணுறாங்க. அதை வேறு ஒரு பெரிய பாராட்டு இது மாதிரி பண்ணிக்கிட்டு பெரிய ஓவராக பண்ணிக்கிட்டு சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் மேட்டை வந்து மன்னிச்சிடலாம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு கொஞ்சம் அங்கே வந்து இவர் வந்து ஓவராக க்ரிஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து பார்க்குறதுக்கு சுத்தமாக நல்லாவே இல்லை. இவங்களும் எலும்பி வந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு சமைக்க முடியும். இப்போ போன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து housemates வந்து சாப்பிடாம கூட இருந்திருக்காங்க. இவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பழைய சாதத்தை கஞ்சி வேற பண்ணி குடிக்கிறாங்க. அந்த கஞ்சை அந்த ஹவுஸ்மேட்டில் உள்ளவங்களும் வேறு தூக்கிட்டு ஓடுறாங்க. தூக்கிட்டு போனது வந்து கம்ருதீன் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது உப்பையும் இதையும் அள்ளி போட்டுட்டாங்க. அங்கே வந்து ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் மாதிரி போகலை, சும்மா கதைச்சிட்டு விட்டுட்டாங்க. இது சரியில்லை சரியில்லைன்னு தான் கம்ருதீன் சொல்கிறாரே தவிர கொஞ்சம் வாய்ஸ் அவுட் பண்ணி இவங்கக்கிட்ட இது இதுன்னு கதைச்சா கொஞ்சம் இவரோட கேமும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இதுலேயுமே வந்து இப்போ தானே 1 வீக் ஆகிடுச்சு, ஒரு 2 லவ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதாவது துஷார் அண்ட் அப்சரா, அதுக்கு பிறகு வந்து ஆதிரை எஃப்ஜே. ஆதிரை எஃப்ஜே வந்து துஷார் அப்சராவும் அப்படி தான் கையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இப்போ வந்து எஃப்ஜே ஆதிரை இவங்களும் அப்படி தான் கையெல்லாம் பின்னிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு பேசணும், அந்த மாதிரி ஒரு லவ் ட்ராக் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த லவ் இது உள்ளுக்கு கண்டென்ட் உள்ளுக்கு போகாமல் கொஞ்சம் கேம், அந்த பிக் பாஸும் வந்து பார்த்திங்கன்னா ஆதிரையை வந்து ஆதிரையை நீங்கள் கேம் உள்ளுக்கு வந்துட்டீங்க, உங்கள் கேம் மேலே ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு இன்ட்டு கொடுத்துருக்காரு. பிக் பாஸும் வந்து இன்ட்டு கொடுத்துருக்காரு. அதுக்கு ஏற்ற மாதிரி ஆதிரையும் வந்து எஃப்ஜே கிட்ட கொஞ்சம் பேசலாம் பழகலாம். பட் இந்த லவ் ட்ராக் உள்ளுக்கு போகாமல் அவங்களும் கொஞ்சம் கேமுக்கு போனாங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நிறைய புரிஞ்சு நடந்துக்கிறாங்க அவங்க. கேம் வந்து இப்படி தான் அப்படின்ட்டு தெரிஞ்சு உள்ளுக்கு வந்த மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் இந்த லவ் ட்ராக் எப்படி ஓடுதுன்னு. அதுக்கு பிறகு ஒரு டாஸ்க் நடக்கிறாங்க. என்னென்னா நடிகேண்டா அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கை கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப மொக்கையான ஒரு ஸ்டாக்கு, ரொம்ப மொக்கையான டாஸ்க்கு. இப்போ வந்து 2 ஹவுஸில் இருந்துமே வந்து ஸ்வைப் பண்ணுறாங்க. அப்படின்னா bigg boss ஹவுஸ்லேருந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கு வந்து 3 பேர் அனுப்புகிறாங்க. bigg boss ஹவுஸ்லேருந்து 3 பேரும் அந்த ஹவுஸ்லேருந்து 2 பேரும் வந்து ஸ்வைப் பண்ணுறாங்க. இது கொஞ்சம் டஃப்பாக இந்த டாஸ்க்கை வந்து கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். காற்று வாக்கில் 2 காதல் மூவிலேருந்து விஜய் சேதுபதி சார் பேசுகிற ஒரு டயலாக்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்தளவில் வந்து சபரி வந்து கொஞ்சம் நல்லாவே பண்ணினார். விக்ரமை விட சபரி நல்லா பண்ணினார். ஆனால் சபரிக்கு வந்து மார்க்கை குறைச்சி விக்ரமுக்கு வந்து மார்க்கை கூட்டிட்டாங்க. கம்ருத்தீன் அப்புறம் பிரவீன் ராஜ் இவங்க 2 பேருமே வந்து இதை கூட ஒழுங்காக பண்ண முடியாதா அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. இதில் வந்து சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருந்து 2 பேர் யார் யார் போகிறாங்கன்னா அரோரா அப்புறம் வந்து கம்ருதீன் வந்து bigg boss ஹவுஸ்க்கு போகிறாங்க. bigg boss ஹவுஸ்லேருந்து 3 பேர், தரமான 3 பேர், பார்வதி அப்புறம் திவாகர் ஆதிரை, இவங்க 3 பேர் வந்து ஸ்வாப் ஆகி போகிறாங்க. போனதுமே வந்து கொஞ்சம் தகராறாக தான் இருக்குது. அதாவது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்கு இல்லையா, அது வந்து யாராவது ஒரு 2 பேர்த்துக்கு கொடுக்கணும். எல்லாம் போக வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. பார்வதியும் சரி திவாகரும் சரி மற்ற ஹவுஸ்மேட் ரம்யா அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்வதி திவாகர் வந்து நாங்கள் போகல, நாங்கள் வந்து மக்களுக்கிட்ட வாரோம், நாங்கள் ஓட் பண்ணி முன்னுக்கு வாரோம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து ஆதிரை அப்புறம் ரம்யா இவங்கள யாரோ 2 பேர்த்துக்கு வந்து கிடச்சிருக்குது. வினோத், கானா வினோத்துக்கு கிடச்சிருக்குது. இதுக்கு பிறகு தான் தரமான ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னீங்கன்னா நாமினேஷன். இந்த வீக்குக்கான நாமினேஷன் லிஸ்ட்டு வந்து வேறு லெவலில் வந்திருக்கு. தரமான கொஞ்சம் இதில் இருக்கிறதே எல்லாம் வந்து ஒரு மாதிரி தான். அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தரமான சில ஆட்களை வந்து தான் இந்த வாரம் வந்து நாமினேஷன் லிஸ்ட்டுக்கு வந்து வந்திருக்காங்க.
பார்த்தீங்கன்னா பார்வதி, திவாகர், சபரி, கம்ருதீன், அப்சரா, அப்புறம் அரோரா, கெமி, இல்லை இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்திருக்கிறாங்க. பாரு வந்து நிறைய ஹேட்டர்ஸ் வந்து உருவாகியிருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்தளவில் இந்த மாதிரி ஒரு கேமர் வந்து இந்த ஹவுஸில் இருக்கணும், கட்டாயம் இருக்கணும். ஏன்னா வந்து ஒவ்வொரு நிமிஷமும் வந்து ஒவ்வொரு கேமை வந்து அதுதான் அவங்களோட விளையாட்டு. பாருவோட விளையாட்டு அதுதான், மற்றவங்கள இரிட்டேட் பண்ணி அது மூலியமாக கேம் விளையாடுறது. மற்றவனுங்களும் விளையாட மாட்டேங்கிறாங்க, விளையாடுறவங்களையும் வந்து விளையாட விட மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே ஒட்டு மொத்தமாக தள்ளி வைக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரையும். பட் இவங்க ரெண்டு பேரும் என்னை பொறுத்தளவில் சுவாரஸ்யமாக கேமை கொண்டு போகிறாங்க. இதை பற்றின ஒன்று உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.